அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருவகுப்பு அருணகிரிநாதர் துதி. அருவம் ஒரு நான்காகி உருவம் ஒரு நான்காகி அரை இரண்டும் மருவியுள உருவருவம் ஒன்றாகி முத்திரமும் அழுத்த ஒண்ணா பெருவெளிக்கும் அப்பாலாய் உள்ள பொருள் ஈதனவே பெரிதும் சேயோன் ஒருவனையே புகழ்ந்த அருள் அருணகிரி சேவடிப்போதுளத்துள் வைப்பாம். அந்தாதி இல்லா இறைவனுக்கந்தாதி என்றுரைத்தும் நந்தா வகுப்பலங்காரம் அவர்க்கே நனி புனைந்தும் முந்தாதரவில் அவன் புகழ் பூதியும் முற்றும் சொன்ன எந்தாய் அருணகிரிநாதா என்னை நீ ஏன்றருளே. சங்கல்பம். ஆணை முகவர்க்கிளைய ஐயா அருணகிரி தேனனைய சொல்லான் திருப்புகழை யானினைந்து போற்றிடவும் நின்னை புகழ்ந்திடவும் பொற்கமலன் சார்த்திடவும் ஓதிடவும் தா. ஆடும் பரிவேல் அணிசேவலென பாடும் பணியே பணியாருள்வாய். தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. தீபம் கந்தரந்தாதி. தீவினையற்ற சினந்தீரகத்துண்மை தீவனந்த தீவினையற்றவனந்தாதெடுத்தனஞ்செந்தினை மேல் தீவினையற்ற புனமான் கொழுநன் செழுங்கனக தீவினையற்ற வடியார் கருள் பெரும் செல்வனுக்கே. காப்புச் செய்யுள் கந்தரந்தாதி. வாரணத்தானை யயனைவின் நோரை மலர்க்கரத்து வாரணத்தானை அயனை விண்ணோரை மலர்க்கரத்து வாரணத்தானை மகத்துவென்றோன்மைந்தனைத்து வர அனைத்து வச வாரணத்தானை துணை நயந்தானை வயலருணை வாரணத்தானை திரை கொண்ட யானையை வாழ்த்துவனே.